வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடுக்கண் அழியாமை அந்த அதிகாரத்தில் முதல் குறள், இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். அந்த குறள் நிறைய பேர் நம்ம வந்து கேட்டிருப்போம். இதில் வந்து எளிமையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு ஒரு துன்பம் வரும்பொழுது சிரிக்கணும், நகுகனா சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதனை அடுத்து ஊர்வது அஃது ஒப்பது இல். அந்த துன்பத்தை, இங்கே அதனை அப்படின்றது அந்த துன்பத்தை அடுத்து ஊர்வது அப்படின்னா அதுக்கு அடுத்து வருவது அப்படின்ற பொருள் இல்லை. அதனை வந்து ரொம்ப அப்படி நெருக்கி அழித்து விடுவதுக்கு, முழுசுமாக தகர்க்கிறது. அந்த துன்பம் வரும்போது சிரிக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிறார். அதாவது ஒரு துன்பம் வரும்போது அந்த துன்பத்தை பார்த்து நம்ம வந்து சிரிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த சிரிப்பே அந்த துன்பத்தை வந்து முழுமையாக வந்து அழிச்சிடும். அதை விட வேறு சிறந்த உபாயம் வந்து அந்த துன்பத்தை அழிக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதான் இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது அஃது ஒப்பது இல். அதே மாதிரி சிறந்தது அதை அதை கூட வந்து சேர்த்து சொல்கிற மாதிரி வேறு எதுவும் இல்லை. எதுக்கு? அதை நெருக்கி அழிப்பதற்கு, அந்த துன்பத்தை அழிப்பதற்கு. அதனால் துன்பத்தை பார்த்து நீங்கள் வந்து பயப்படாமல் சிரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் துன்பம் வரும்போது எப்படி சிரிக்க முடியும்? நம்ம கண்ணதாசன் இதை வச்சு ஒரு பாட்டு எழுதினார், என்ன, துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வைத்தார் வள்ளுவரும் சரிங்க. ஆனால் அவன் அடுத்த கேள்வி கேட்பான், பாம்பு வந்து சிரிக்கையில் பாலும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு அப்படின்னு, இல்லைங்களா? அது ஒரு இது. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துன்பம் வரும்போது எதற்கு சிரிக்கணும் அப்படின்னா, அங்கே வந்து உதட்டில் சிரிக்கிற சிரிப்பை வந்து சொல்லலை அவர், மனதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, மனதில் வந்து மகிழ்ச்சி வரணும் அப்படிங்கிற. ஏன் அப்படின்னா, எந்த ஒரு செயலை செஞ்சால் அப்படின்னாலும் எதுவுமே சுலபமாக நம்ம கைக்கு வந்து கிடச்சிடாது. அதுக்குன்னு உரிய சவால்கள் வந்து இருக்கவே தான் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு துன்பம் அது அப்படின்னு நினச்சிட்டு சோர்ந்து உக்காந்தோம் அப்படின்னா எந்த ஒரு காரியத்தையுமே நம்மளால் செய்ய முடியாது. ஆக இது ஒரு சவால் தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த சவாலையெல்லாம் தாண்டி இந்த காரியத்தை முடித்து நான் வெற்றி பெறும்போது எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு முறை யோசித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தோஷம் இப்போது இந்த செயலை செய்யறதுக்கு, இப்போ நம்ம துன்பம் நினச்சிட்ருக்கோம் இல்லைங்களா, அந்த சவாலை வந்து தாண்டி போகிறதுக்கான ஊக்கத்தை கொடுக்கும். ரெண்டு ஊக்கமும், மனதில் ஏற்படக்கூடிய ஊக்கத்தையும் கொடுக்கும், உடம்புலையும் வந்து அந்த சோர்வை நீக்கி உற்சாகத்தை கொடுக்கும். அப்போது இங்கே நகுக அப்படின்னு சொன்னது வந்து நாம் எடுத்துக்கொண்ட செயலை வந்து வெற்றிகரமாக முடித்தோம்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தோம்னா வரக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அந்த சந்தோஷம் நம்ம வந்த துன்பத்தை வந்து கெடுத்து உற்சாகத்தை கொடுக்கும் அந்த காரியத்தை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் இடுக்கண் வருங்கால் நகுக. இப்போ எதை நகு நகுதல் அப்படின்னாக்கா வெறும் சிரிப்பு வந்து அப்படி சும்மா வந்துடாது, அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? வெற்றி வந்தால் சந்தோஷம் வரும், அப்போ அதை திருப்பி சந்தோஷமாக இருந்தால் வெற்றி வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த செயலை செய்து முடித்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை நினைக்கும் பொழுது வரக்கூடிய சந்தோஷம் மனதை நிறைக்கும் பொழுது அது அந்த செயலுக்காக எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை சா தாண்டி அந்த செயலை வந்து முடிக்கக்கூடிய வலிமையை நமக்கு கொடுக்கும். அதுதான் இந்த குறளுடைய கருத்து. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.